அவர் அந்த அவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க இதில் கஷ்டப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஸோ அவங்களோட முடிவை அதை விட்டுட்டேன் அப்படிதான் சுதந்திரம் டைட்டில் வச்சுருக்காங்க டூரிஸ்ட் ஃபேமிலி ஃப்ரீடம் சொல்லிட்டு டைட்டில் வச்சுட்டு தமிழர்கான படங்கள் அதுதான் ஒன்று நான் மொதல் சுதந்திரம் தான் வைக்கணும்னு நினச்சான் சுதந்திரம் ஏற்கனவே வச்சிட்டாங்க கிடைக்கல விடுதலைன்னு வைக்கலான்னு பார்த்தோம் அதுவும் வந்துடுச்சு அப்புறம் இப்போ எடப்போ என்னப்பா இருக்கணும் அந்த ஓடிடி இப்போ சார் தான் சொன்னார் ஓடிடி கீழே தான் எல்லாமே இருக்குது பேர் கூட அவங்க கையில் தான் இப்போ போயிடுச்சு இங்கிலீஷில் வச்சால் தான் எல்லா லாங்குவேஜ்லேயும் பண்ணணும் அப்படின்றது ஆனால் எனக்கு பர்சனலாக கேட்டால் தமிழில் வச்சா ஏன்னா என்னோட படங்களே வரிசையாக டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு நானே கேள்வி கேட்க என்னப்பா என் படம் வரிசையாக இங்கிலீஷில் ஒரு படமாக தமிழில் வருமானு பார்க்குறேன் பகைன்னு கருவாய்னு ஒன்று போட்டிருக்கேன் ஒன்று இருக்குது அதுதான் தமிழில் இருக்குது கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் மேடம் ஒரு ஒரு கேள்வி நீங்கள் பேசுகிறப்ப எனக்கு கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழில் பேசுகிறதே கஷ்டம் அப்புறம் ஸ்ரீலங்கன் தமிழ் கஷ்டம் நீங்கள் ஆனால் சாரோட டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு டைலாக் இருக்கும் அவர் வந்து முதல்ல மலையாளியும் தான் கவனிச்சுப்பார் டூலி டூ ஏன்னா கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ் வந்து மலையாள வாடையோடு இருக்கும் ஓகேங்களா தூய தமிழாக இருக்கும் ஆனால் மலையாளம் பேசுகிற மாதிரி இருக்கும் அதை நீங்கள் பார்க்கலையா உங்களுக்கு உண்மையாகவே கஷ்டமாக இருந்தது ஸ்ரீலங்கன் தமிழ் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு ஓகே படம் நான் பார்த்துட்டேன் பட் எனக்கு பர்சனலி பேசுகிறப்போ கஷ்டமாக தான் இருந்துச்சு சார் இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார் இந்த படம் சத்யசிவா சார் இந்த படம் வந்து மேலூர்ல தான் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ அப்ப மூணு மூணு பேர் தப்பிச்சு போனாங்க சார் அந்த பேரும் வந்து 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 கோர்ட்ல விசாரணை அப்போ அவங்க அவங்க சொல்லவே இல்லை திட்டவட்டமா விடுதலை புலிகள் அப்படின்னு தான் பட் இந்த சென்சார் வந்து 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 நீங்க இது இது உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படி சென்சார்ல எப்படி சார் ஸ்ரீலங்கால இருந்து வர நம்ம விடுதலை புலிகள் தான் சார் அது ரைட் சார் ரெஃப்யூஜி இருக்கு பண்ணல இருக்கிற உண்மையை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் சார் சார் அது என்னன்னா மொதல் இந்த படம் பண்ணும்போது ட்ரூ ஈவெண்ட்ஸ் இன்ஸ்பைர்ட் பை ட்ரூ ஈவெண்ட்ஸ் தான் போட்டிருக்கோம் அதில் ஊந்தப்பட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்ஸ்பயர் தான் கேரக்டர்ஸ் எல்லாமே ஃபிக்ஷன் தான் இப்போ நான் இருக்கிறது என் மனைவி இருக்கிறது இதெல்லாம் மெஜம் இல்லை அது வந்து ஃபிக்ஷனாக தான் காமிச்சிரும் அதுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த கேரக்டர்ஸ்லாம் ஃபிக்ஷனாக காமிச்சிரும் அப்படி நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு கற்பனை கிளந்து இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்றனால தான் அது வெளியில வருது நிஜமா அப்படியே பதிவு பண்ணி இப்படி ஒருத்தர் இருந்தார் இப்படி ஒருத்தர் இருந்தா அவங்க சென்சார் பண்ணியிருப்பாங்க சோ அதெல்லாம் இல்லாம அப்படி ஒரு நிஜம் இந்த காலக்கட்டில் நடந்த இந்த ஜெயில இப்படி ஒரு ஜெயில் பிரேக் நடந்த இடத்துல ஒரு ஃபிக்ஷனாக இவங்க எல்லாம் வாழ்ந்தாங்கன்னா இப்படி இருந்தாங்கன்னா ஒரு விஷயம் அந்த உண்மைக்குள்ள ஒரு பிக்ஷனுக்கு அதே மாதிரி அந்த கைதிகள் வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க சார் அவங்க வந்து உண்மையில தான் சொல்லணும் ஏன்னா வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டருக்கு தோணாங்க சார் அதுவும் அறுபத்தி ஏழு அடி வித்து வந்து பண்ணாங்க கதைன்னு சொல்றேன் ஆஹ் நான் அந்த மாதிரி செய்யறேன் அந்த எஃபெர்ட் இதை காமிச்சிருக்கீங்களா அது நீங்க படம் பார்க்கும்போது கண்டிப்பா இருக்கும் எவ்வளவு இது பண்றானு அந்த தப்பிக்கிறது அந்த தான் அந்த பையன் கொடுத்தாரு ஆன்டோனி பையன் இது பண்ணும்போது எங்களுக்கு கை காலெல்லாம் போச்சுன்றாங்க பாத்தீங்களா அந்த எஃபெக்டோட இதுதான் நிஜமாவே தோண்டி போட்டுருந்தாங்க அந்த நிஜம் இதுலதான் போகணும் தண்ணி நிஜமாவே வரும் இவர் எப்போ தான் எனக்கு தெரியும் ஒரு இடத்த ஒரு ஷார்ட்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் அந்த மூடி அதுக்குள்ளேயும் போடணும் இவங்க கட்டும் சொல்லலை அதுக்குள்ளேயும் நாங்கள் நிஜமாகவே பண்ணுற மாதிரி தான் அது இருந்தது அப்படி அது அந்த மாதிரி தான் சார் இருக்கும் அது நீங்கள் இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி லைவாக இருந்ததோ ஏன்னா ஃபிக்ஷன் அதனால தான் காமெடி அங்கே பண்ண முடியாது அங்கே ஒரு சாங்கும் பண்ண வை பண்ண முடியாது ஏன்னா ஒரு நிஜம் நடந்த ஒரு சம்பவத்தை அது ஃபிக்ஷனோட சொல்லும் அது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு நீங்கள் ரல பாக்குமே ப்ராமிஸ் சார் நீங்க அந்த நியூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த பத்தி உங்களுக்கு அந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு இது நிறைய பேருக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்தே இல்ல ஏனா நம்ம கான்சன்ட்ரேஷன் இந்த பக்கம் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பேப்பர் செய்தியானா அது இருந்திருக்கு அதான் வந்திருக்கு சார் थैंक यू சார் டைரக்டர் சார் டைரக்டர் சார் இந்த படத்துல வில்லன் தமிழ்நாடு போலீஸ் இந்தியarsipkanவாதியல்கமா அது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்ட் சார் இந்த படத்தில் வில்லன் வந்து தமிழ்நாடு போலீஸ் இல்லை சார் அது ஒரு மலையாள போலீஸ் தான் ஆமாமா சார் ஃப்ரீடம் போட்டுட்டு ஆகஸ்ட் ஃபோர்டீன் ஏன் போட்டிங்க எதற்காக சார் அவங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணனால அன்னைக்கு தான் சார் அன்னைக்கு முயற்சி பண்ணாங்க நம்மளுக்கு எப்போ கிடைச்சது

ஆனா வந்து அந்த கொடியை காட்டியிருக்கீங்க அந்த போராட்ட கொடியில வந்து கொடி இருக்கு இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க கொடி இல்ல சார் அது சென்சார் அதெல்லாம் எதுவுமே காமிக்கல சார் அதுல கிடையாது சார் இல்ல சார் அந்த போராட்டம் ஒரு சீன் காட்டுவீங்க அதுல இருந்து பிளாக் அண்ட் ரெட் இல்ல அது போட்டால் அது சென்சார் அது தான் இருந்திருக்கும் மேபி இந்த யூடியூப்ல உங்களுக்கு தான் அது வந்து எதுலயுமே வரல படத்துலயோ யூடியூப் வரல உங்களுக்கு ரெண்டு ஒன்னு இவங்க இப்ப உங்களுக்காக காமிக்கப்பட்டது ஸ்பெஷல் வந்து யூடியூப்லயும் வர போற ட்ரெய்லர் வராது சார் சசி சார் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தொண்ணூறு கோடிக்கு மேல வந்திருக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி வந்திருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அந்தனுடைய அந்த அந்த தாக்கம் பாதிப்புல அடுத்தடுத்த படங்கள்ல உங்களோட தனிப்பட்ட இதில் ஏதாவது பிரதிபலிக்கா எப்படி இருக்கு தனிப்பட்ட தனிப்பட்ட பிசினஸ்ல சம்பளத்துல அடுத்த விஷயங்கள்ல

அது இன்னொன்று புரிஞ்சுக்கணும் நிறைய பேர் அந்த படம் வெற்றி அடைஞ்சனால டூரிஸ்ட் ஃபேமிலினால நான் நிறைய இதாகிட்டுன்ட்டு அப்புறம் என்ன அதாவது அப்போ இன்ட்ரெஸ்ட்லாம் போடாமல் இருப்பாங்கல்ல விட்டு கொடுத்து அவங்கெல்லாம் கொடுத்துருப்பேன்ல அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம்ல டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ போதேன்னு படத்தில் இருக்கவங்களே கேட்குறேன் சொன்னேன் அது ப்ரொடியூசருக்கு போங்க எனக்கு கரெக்டாக வந்த சம்பளம் வந்தால் போதும் அப்படின்னு தான் அது ப்ரொடியூசருக்கு தான் நமக்கு இல்லை மில்லியன் டாலர் அவங்களுக்கு தான் அந்த டாலர்லாம் போயிடுச்சு டேரக்டர் நீ இப்ப வந்த அப்படியா இங்க தான் இருக்கே வந்து பார்க்கவே இல்ல இந்த இலங்கை அப்படி இலங்கை தமிழர் அது சம்பந்தமா எடுத்தாவே இங்க இருக்க முக்கிய ஒரு அரசியல்வாதிய மேடைக்கு வர வச்சிருவாங்க நீங்க நடந்த சம்பவத்தை எடுத்துக்கிங்க அவருக்கு கண்டிப்பா போய்ருக்கும் நீங்க அவர்கிட்ட பேசுவீங்கள அந்த அரசியல்வாதி கிட்ட ஏனா அவர்தான் மிக முக்கியமா வந்து எப்ப பார்த்தாலும் மேடிலே பேசுவாரே சார் நாங்க இந்த படுத்தல வந்து அப்படி அரசியல் சம்பந்தமா யார்கிட்டயுமே பேசுறது ஆனா உண்மையா பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கோம் அவங்களோட இன்புட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம் அதனால அவருமே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் தானே பேசுறாரு சோ அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பாதிக்கப்பட்டவங்க கிட்டே பேசிடலாம் அதுதான் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவர் சொன்ன மாதிரி வருது இல்லை கரண்ட் பிரைம் மினிஸ்டர் தான் அப்பா அவர் இருக்கும் போது இல்லையே இருக்கும்போது இல்ல இல்ல அவர் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் தான் ஸோ அதை இதுலயே போட்டிருக்கீங்க ஸோ அதுவே பெரிய ஒரு அந்த வார்த்தையே பெரிய அழுத்தமான வார்த்தை இல்லை போகும் போகும்போது கண்டிப்பா அதை எப்படி இது ஹேண்டில் பண்ணுவீங்க இல்லை சார் அதான் கதையாகவே ஒரு உண்மையான நடந்த கதை தானே உண்மைக்கு நெருக்கமான கதைன்னும் போது அவங்க அதை அலோவ் பண்றாங்க சார் ஆல்ரெடி சென்சார் ஆயிடுச்சு யூஏ சென்சார் ஆயிடுச்சு ஆமா சசினா ஒரே விஷயம் நிறைய பேர் இப்ப சொல்றாங்க சசி வந்து பெரிய பெரிய படம் பண்றாரு ஆனா சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறாருன்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு பேச்சு இருக்கு உங்க வார்த்தையில கரெக்டாக சொல்லுங்க என்னன்னு என்ன நடக்குதுன்னு என்னன்னா நீங்க சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறீங்க சம்பளம் ஏத்த மாட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்களா அது உண்மையா என்ன உண்மைதான் அதான் இப்ப வரட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன் அதை சொன்ன பிறகுதான் எல்லாமே இதாகுது அது உண்மைதானே யாரும் தர்றது இல்லை நடிச்சது கொடுத்ததே வந்தாலே சந்தோஷம் அதான் அதான் இது சத்யசிவா சருக்கு சத்யசிவா சார் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்க படக்குழுவுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு படம் எடுத்திருக்கீங்க உங்க ஆர்ட் டைரக்டர் பேசும்போது ரொம்ப நெகிழ்ச்சி பூர்வமாக இருந்தது அவர் வந்து வாழ்க்கையில இங்கே வந்து அதே கஷ்டங்களை பட்டிருக்கேன் அப்படின்னாரு இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கும்போது ஒரு ஒரு பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த ரிசர்ச்சுக்கான முயற்சிகளை பற்றி கொஞ்சம் விபரமாக சொல்லுங்களேன் ப்ளீஸ் சரி இப்போ அவரு சொன்ன மாதிரி நாங்களுமே ஒரு அஞ்சு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கால இருந்து வந்தவங்க தான் அவர் சொன்னார் நான் சொல்லலை இது வந்து படிக்கும்போதே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார் ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு ஆனால் அந்த நைன்டிஸில் இருந்த முக்கியமாக ரைட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியல